மட்டை தேங்காய் மூலம் துன்பங்கள் மறையும் மாயம். மந்திரங்களை சித்தியாக்கி கொடுக்கும் கருங்காலி மணி. கைமேல் பலன் தரும் kala bhairavar valipadu. பொதுவா தொட்டதெல்லாம் தொடர் தோல்வியா கொடுத்தா போதாத காலம் பொறுமையாயிருன்னு சொல்றது உண்டு. தொடர் தோல்வியால ஏற்படக்கூடிய சோதனையான காலகட்டங்களை கடந்து வராதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு ஒரு புறம் சொன்னாலும், இப்படிப்பட்ட சம்பவங்கள் விரக்தியின் உச்சத்துக்கே ஒருத்தரை கொண்டு போக வைக்கும் போது ஏதாவது இதுக்கு தீர்வு இருக்கான்னு நினைக்கிறது உண்டு. இதை பத்தி விசாரிக்கும் போது கால பைரவரை வழிபடுறவங்க சோதனையான கட்டங்களை எளிதில் கடந்திருக்கிறதா எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது. ஏன்னா 8 திசைகள்ல இருந்து வரக்கூடிய இருளை போக்கி தன்னுடைய பக்தர்களுடைய சோதனையை சாதனையா மாற்றக்கூடியவர் கால பைரவர்னு பலரும் சொல்றாங்க.
ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ kala bhairava பிரசோதயாத்.
நேர்மையான உழைப்பாளிகளின் எதிரிகளுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த கால பைரவர்னும், தன்னை சரணடைந்த பக்தர்களை சகல ஆபத்துகள்ல இருந்தும் பாதுகாக்கக்கூடியவர் கால பைரவர்னும் தெரிய வந்துச்சு. சிவாலயங்கள்ல வடகிழக்கு மூலையில வீற்றிருக்கக்கூடிய kala bhairavar பக்தர்களுக்கு வறுமை நிலை ஏற்படாமல் பார்த்து கொள்ள உதவுபவர் அப்படின்னு சிவபக்தர்கள் நம்புறாங்க. 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் கால பைரவருக்குள்ள அடக்கம் அப்படிங்கிறதால அவரை வணங்குவோருக்கு வரக்கூடிய துன்பங்கள் மறைந்து இன்பங்கள் நிலைக்கும்னு சொல்லப்படுது. அதுலயும் சனீஸ்வரருக்கே குரு kala bhairavar அப்படிங்கிறதால சனி பகவானால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை போக்கக்கூடியவராகவும் அவரை கருதுறாங்க. அதனால நம்ம மண்ணில் உலவும் குழு kala bhairavar valipadu நடக்கிறதுல சிறந்த இடம் எதுன்னு விசாரிக்க ஆரம்பிச்சது. இதன் மூலமா திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பரமானந்த சுவாமிகள் மாதந்தோறும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல மகா கால பைரவருக்கு நடத்தக்கூடிய பூஜைகள் மிகவும் பிரபலம்னு நாங்க கேள்விப்பட்டோம். உடனே எங்களுடைய குழு சென்னையிலிருந்து திருவண்ணாமலையை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட ஆவூர் கிராமத்து பக்கத்துல தான் ஸ்ரீ பரமானந்த சுவாமிகளுடைய ஸ்ரீ மகா கால பைரவர் ஞானபீடம் இருக்கிறதா கேள்விப்பட்டோம்.
நாங்க திருவண்ணாமலைக்கு போனதுமே பரமானந்த சுவாமிகளை தொலைபேசியில தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணோம். அப்போ ஆவூர் கிராமத்து வழியா ஜமீன் கூடலூருக்கு வாங்க, அங்க வந்து ஸ்ரீ மகாகால பைரவர் யானை பீடத்துக்கு போகக்கூடிய வழி எப்படின்னு யாரு கேட்டாலும் சொல்வாங்கன்னு எங்களுக்கு பதில் வந்துச்சு. சொன்னபடி நாங்க ஸ்ரீ மகாகால பைரவர் யானை பீடத்துக்கு போனதும் ஸ்ரீ பரமானந்த சுவாமிகள் அங்க இருக்கக்கூடிய மலைப்பாறையில தியானம் செய்ய போயிருக்கிறதாவும் நீங்க வந்தா உங்களை அவரை வர சொல்லும்படி சொன்னதாகவும் அங்க ஒருத்தர் எங்க கிட்ட சொன்னாரு. நாங்களும் எங்களுடைய படப்பிடிப்பு கருவிகளை எடுத்துக்கிட்டு அங்க போக ஆரம்பிச்சோம். ஸ்ரீ பரமானந்த சுவாமிகள் தன்னுடைய குரு சிவாய நம சித்தருக்காக இந்த மலை மேல 9 ஆண்டுகளா அணையா விளக்கேற்றி தவம் செஞ்சு வர்றது அப்பதான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இங்க தவம் செஞ்ச பிறகுதான் தன்னுடைய பீடத்திற்கு பரமானந்த சுவாமிகள் செல்வார்னு கேள்விப்பட்டதும் நாங்க அவர் தவம் செய்து முடிக்கிற வரைக்கும் காத்திருந்தோம். இதுக்கப்புறம் நீங்க இந்த நிலையை அடைய காரணம் என்னன்னு கேட்டப்போ பல யுகங்கள் தவத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சிவாய நம சித்தர் தான் சொன்னாரு. தன்னை சூட்சமமா ஆட்கொண்டு பல விஷயங்களை அவர் உணர்த்தி இருக்கிறதாவும் பரமானந்த சுவாமிகள் தெரிவிச்சாரு. சிவாய நம சித்தர் இந்த பாறையில ஒளிப்பிளம்பா உருவெடுத்த பிறகு தான் ஏற்றி வச்ச தீபம் இன்னைக்கு வரைக்கும் சுடர் விட்டு பிரகாசிக்கிறதா பரமானந்த சுவாமிகள் சொன்னாரு. இதை தொடர்ந்து அவர் எங்களை தன்னுடைய குடிலுக்கு அழைச்சிட்டு போனாரு. அந்த குடிலோட நுழைவாயிலே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. கோயிலோட வாசல்ல சிறிய அளவுல ஒரு தீர்த்த குளம் இருந்துச்சு. அந்த தீர்த்த குளத்துல வந்திருந்த எல்லாருடைய பாதங்களையும் கொஞ்ச நேரம் வைக்க சொல்லியும் கைகளை நீட்டி பிரபஞ்ச ஆற்றலை பெறவும் அறிவுறுத்தப்பட்டுச்சு. இந்த தீர்த்த குளத்துல சில மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கிறதாவும் அதுல நம்மளுடைய பாதங்கள் வைக்கப்படுவதன் மூலமா கர்ம வினைகள் நீங்கி எதிர்மறை எண்ணங்கள் போக்கப்படும்னு சொல்லப்படுது. இதுக்கு அப்புறம் தான் இந்த யானை பீடத்துக்குள்ள எல்லாரும் உள்ள போக அனுமதிக்கப்படுறாங்க. இதுக்கு அடுத்த கட்டமா நேரடியா கோவில்ல வழிபடுறது போல இல்லாம வந்திருக்கிற பக்தர்கள் அனைவரையும் முதல்ல தியானம் பண்ண வைக்கிறாங்க. இந்த குடில்ல தான் ஒரு அணையா ஹோமகுண்டம் இருந்துச்சு. அதுக்கு நேர கால பைரவர் சிலை அங்க நிறுவப்பட்டிருக்கு.
அந்த kala bhairavar சிலைக்கு ஸ்ரீ பரமானந்த சுவாமிகள் அன்றாடம் அபிஷேக ஆராதனைகள் செய்கிறாரு. இதை தொடர்ந்து kala bhairavar சிலைக்கு இடதுபுறத்துல இருந்த பிரத்யங்கரா தேவிக்கும் தீப ஆராதனை செஞ்ச பரமானந்த சுவாமிகள் நாங்க போயிருந்த தினம் பௌர்ணமி அப்படிங்கிறதால காலபைரவருக்கான யாக ஏற்பாடுகள் தொடங்குச்சு. பரமானந்த சுவாமிகள் சங்குநாதம் எழுப்பி யாகத்தை துவக்கி வச்சு தொடர்ந்து மந்திர உச்சாரணங்களை செஞ்சு ஹோம வேள்வியை வளர்க்க ஆரம்பிச்சாரு.
ஓம் ஸ்ரீம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக. ஓம் ஸ்ரீம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக. ஓம் ஸ்ரீம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக.
இந்த ஹோம குண்டத்துல போடுறதுக்காக மட்ட தேங்காங்கிற கொப்பரை தேங்காய பக்தர்கள் கையில கொடுத்தாங்க. அந்த சமயத்துல வந்திருக்கக்கூடிய பக்தர்கள்ல உங்களுடைய பிரார்த்தனைய மனசுல சங்கல்பம் செய்யும்படி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க பல வருஷத்துக்கு அணையாம இருக்கக்கூடிய அக்னி குண்டத்துல அந்த மட்ட தேங்காயை போட சொல்றாங்க. இப்படி செய்யறதன் மூலமா குறைந்தபட்சமா ஒரு மண்டலத்துக்குள்ள, அதாவது 48 நாட்கள்ல அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுங்கிறது திண்ணம்னு சொல்லப்படுது. இந்த யாகம் நடக்கிறப்போ பரமானந்த சுவாமிகள் சங்கை எடுத்து ஊதும் போதெல்லாம் காலபைரவனுடைய சாட்சியா அங்க ஒரு நாய் குலைப்பது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. பொதுவா மட்ட தேங்காங்கிறது மகா கணபதிக்கும் மகா கால பைரவருக்கும் உரியதா சொல்லுவாங்க. கர்ம வினைகள் போகணும், வேண்டியது நடக்கணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருடைய அருளும் முக்கியம். எனவே சித்தர்கள் நெறியால உருவாக்கப்பட்ட இந்த வழிபாட்டு முறையே தங்களோட இந்த பீடத்துல முக்கியமான விதிமுறைகளை ஒண்ணுன்னு பரமானந்த சுவாமிகள் சொன்னாரு.
இங்கு நடைபெறும் வேள்வியில் பக்தர்கள் அவர்கள் கரங்களாலே வேள்வி குண்டத்தில் மட்டை தேங்காயை ஆகுருதியாக போடலாம்.
மட்டை தேங்காய் போடுவதன் சிறப்பு அம்சம் என்னவென்றால், மட்டை தேங்காய் மகா கணபதிக்கு உரியது, அதே சமயம் மகா கால பைரவருக்கும் உரியது. கர்ம வினைகளை போக்குவதற்கும் வேண்டிய வரம் கிடைப்பதற்கும் மகா கணபதி அருளும் மகா காலபைரவர் அருளும் மிகவும் இன்றியமையாதது.
இந்த முறைப்படி தங்களுடைய கோரிக்கைகளை வச்சு அதன் மூலம் பலன் பெற்றவங்க ஏராளம்னு அவர் தெரிவிச்சாரு. அப்படி பலன் பெற்றவங்க இந்த ஆவூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய மகாகால பைரவர் பீடத்துக்கு திரும்ப வர்றதுக்கு இதுவே ஆதாரம்னு அவர் சொன்னாரு.
உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்க பெற்று உங்கள் கர்ம வினைகள் களைய பெற்று நீங்கள் வேண்டும் வரம் கிடைக்க, நீங்கள் நினைத்த காரியம் நடக்க, அனைத்து ஆகர்ஷண சக்தி பெற இந்த ஸ்ரீ மகாகால பைரவ ஞானபீடத்தில் நடக்கும் மகா வேள்வியில் கலந்து கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை சங்கல்பம் செய்து கொண்டால் நிச்சயமாக ஒரு மண்டல காலத்திற்குள் உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் மகா காலபைரவன் அருளாலும் ஸ்ரீ அகத்திய பெருமானின் குருவருளாலும் நிச்சயமாக நிறைவேறும்.
இப்படி மகாகால பைரவரை முறையா வழிபாடு செய்யறது வேற எங்கேயும் இருக்கிறதா தெரியலைன்னு பலராலையும் சொல்லப்படுது. கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி தான் கால பைரவருடைய ஜென்மாஷ்டமிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. அந்த அஷ்டமி தினத்துல தான் இந்த கால பைரவர் இங்க குடிகொண்டதாகவும் அன்னைக்கு தான் அவரை இங்க பிரதிஷ்டை செஞ்சதாகவும் பரமானந்த சுவாமிகள் தெரிவிச்சாரு. இந்த கால பைரவர் இருக்கிறதுக்கு இடதுபுறத்திலேயே பிரத்யங்கரா தேவி சிலை நிறுவப்பட்டிருக்கு. இதை பத்தி பரமானந்த சுவாமிகள் கிட்ட கேட்கும் போது கால பைரவர் சிலை வைக்கப்பட்ட அடுத்த 3 மாசத்துல ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி இங்க குடிகொண்டதாகவும் இதெல்லாம் திட்டமிடாமலேயே நடந்த சம்பவம்னு தெரிவிச்சாரு.
மகா கால பைரவருக்கு அவருடைய ஜென்மாஷ்டமி என்பது கார்த்திகை மாதத்திலே வருகிற தேய்பிறை அஷ்டமி. அந்த அஷ்டமி அன்று இந்த காலபைரவர் இங்கே வந்து குடிகொண்டுள்ளார். அன்றுதான் இவர் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. சரியாக 3 மாத காலத்திற்குள் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி இங்கே வந்து குடிகொண்டாள். இவை அனைத்தும் திட்டமிடப்படாமல் நடந்த நிகழ்வாகும். இரண்டு நிகழ்ச்சிகளுமே ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை என்றாலும் இரண்டு நிகழ்ச்சிகளும் எவ்விதமான திட்டமிடலும் இல்லாமல் அவர்களாகவே இந்த இடத்திலே வந்து குடிகொண்டுள்ளார்கள்.
மாதம் தோறும் அமாவாசை தினத்துல ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு நிகும்பலா ஹோமம் நடக்கிறதா கேள்விப்பட்டோம். இந்த ஹோமத்துல பங்கேற்று மிளகாய ஆகுதியா பக்தர்கள் சேர்க்கிறது மூலமா அனைத்து விதமான எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை சக்திகள் பெற்று ஒருவருடைய உடலும் உள்ளமும் எப்போதும் ஆனந்தமா இருக்கிறது உறுதின்னு பரமானந்த சுவாமிகள் தெரிவிச்சாரு. இந்த பிரபஞ்சமே ஒளி பிளம்புகளால சிறந்து விளங்குது அப்படிங்கிறதுக்கு இந்த 2 நிகழ்வுகளும் சாட்சியா இருக்கிறதா அவர் சொன்னாரு.
இங்க இருக்கிற குடிலோட பக்கத்துல தன்னோட குலதெய்வம்னு சொல்லி எங்களுக்கு அங்க இருந்த ஐயனார் சிலையை பரமானந்த சுவாமிகள் காண்பிச்சாரு. அங்க தன்னுடைய 2 மனைவியரான பூரணை பொற்கலையோடு ஐயனார் காட்சியளிச்சாரு. ஒவ்வொரு மனிதனுக்கும் குலதெய்வ வழிபாடு முக்கியங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இங்க இந்த ஐயனார் சிலையை தான் வச்சிருக்கிறதா அவர் சொன்னாரு. இந்த சமயத்துல கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் கூட்டம் இங்க வர தொடங்க அங்க இருக்கிற நித்திய ஹோமகுண்டம் பல வருஷங்களா ஒளிப்பிளம்பா இருந்துட்டு வர்றது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அப்போ யாக குண்டத்துக்கு முன்னாடி கருங்காலி மணி, கருங்காலி குச்சி, கோமதி சக்கரம், ருத்ராட்ச மணிகள், சங்கு இதெல்லாம் இருக்க கூடவே ஆகாச கருடன் கிழங்கும் திருஷ்டி கயிறும் அங்க வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் 48 நாட்களுக்கு தொடர்ச்சியா இங்க வைக்கப்பட்டவைன்னு எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இதை பத்தி கேட்கும்போது கருங்காலி மணியை பயன்படுத்தி ஒருத்தர் செய்யற மந்திர ஜபங்கள் மிகவும் நமக்கு சித்தி ஆகும்னு இங்க இருக்கிற ஆகாச கருடன் கிழங்கு பூஜையில வச்சு கொடுக்கப்படுறது மூலமா கிடைக்கக்கூடிய பலனை பத்தியும் எங்க கிட்ட பரமானந்த சுவாமிகள் விவரிச்சாரு.
கருங்காலி மாலையை பயன்படுத்தி நாம் செய்யும் மந்திர ஜபங்கள் மிகவும் விரைவாக நமக்கு சித்தியாகும். எந்த தெய்வத்தை நினைத்து எந்த தெய்வத்தோட மந்திரத்தை நாம் உபாசனை செய்கிறோமோ அந்த தெய்வமே அந்த கருங்காலி மாலையிலேயே அந்த கருங்காலி மணிகளில் வந்து ஆகர்ஷணமாவதாக சித்தர்களால் சொல்லப்பட்ட விஷயம் அது. கருங்காலி மாலை அணிந்து கொண்டு நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஆகாச கருடன் கிழங்கு இங்கே பூஜையில் வைத்து கொடுக்கப்படுகிறது. இந்த ஆகாச கருடன் கிழங்கு நீங்கள் உங்களுடைய தொழில் வளாகத்திலோ அல்லது இல்லத்திலேயோ மேலே கட்டி வைத்தால் மிகவும் துளிர்விட்டு பசுமை நிறமாக கொடி போல வளரும். வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் மேலோங்கும். அவ்வாறன்றி அந்த கருடக்கிழங்கு வாடினாலோ அல்லது அழுகிவிட்டாலோ வீட்டில் நேர்மறை சக்திகள் அல்லாமல் எதிர்மறை சக்திகள் மிகுந்திருக்கிறது என்று அர்த்தம்.
அவ்வகையிலே அதற்காக அச்சப்பட தேவையில்லை. மீண்டும் மீண்டும் அந்த காய்ந்து போன கிழங்கை எடுத்து போட்டுவிட்டு மீண்டும் புதியதாக துளிர் வரும் வரை தொடர்ந்து கட்டி வந்தால் இல்லத்திலேயும் தொழில் வளாகத்திலேயும் நிச்சயமாக சுபிக்ஷமாக வளரும்.
ஸ்ரீ மகாகால பைரவர் திருவருள் இருக்கிற எவரும் இன்புற்று வாழ வழியுண்டுன்னு பரமானந்த சுவாமிகள் சொன்னாரு. தான் இந்த ஞான பீடத்தை அமைத்ததற்கான நோக்கமே உலகத்துல உள்ள எல்லாரும் தங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி அனைத்து வளங்களையும் பெற்று ஞான நிலையில சிறந்து விளங்கி முக்தி அடையணும் என்பதற்காகத்தான்னு பரமானந்த சுவாமிகள் தெரிவிச்சாரு. கால பைரவர் வழிபாடு கைமேல் பலன் என்பதற்கு மிகப்பெரிய சான்றா இங்க வர்றவங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் நீங்க பெற்று நினைத்த காரியம் நிறைவேறி வர்றதா பலராலையும் நம்பப்படுது.
என் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த bhairavar கோயில் ஏகம் வளர்த்துறாங்கன்னு சொன்னாங்க. அதில் கலந்துனா நம்ம நினச்சது நடக்கும், நல்லாயிருக்கும் குடும்பம்னு சொன்னாங்க. நான் இது 6வது வாரம் வந்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து போகக்குள்ள சாமியார் எனக்கு ஒரு வலம்புரி சங்கு ஒன்று கொடுத்தாரு. அந்த சங்கை வச்சு நடு வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க, நீங்கள் நினச்சதை நிறைவேறும், நல்லா இருப்பீங்கன்னு சொன்னார். நான் வாங்கி போய்ட்டு வச்சு வீட்டில் பூஜை பண்ணேன். பூஜை பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்குது. இப்போ 6 வாரமாக இருந்தால் மேலும் மேலும் வளர்ச்சி நல்லா தெரியுது. குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கிறோம். எங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
மகாகால பைரவர், அகத்தியர் மற்றும் பிரத்யங்கரா தேவி ஆகியோருடைய ஆசியால இங்க வர்றவங்க குருவருளும் திருவருளும் பெற்று இன்புற்று வாழ மிகவும் எளிய வகையில மந்திர வகைகளையும் சொல்லிக் கொடுத்து அவர்களே அவர்களுடைய பிரச்சனையை சரி பண்றதுக்கான வழியையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது இங்க உள்ள தனி சிறப்பு. இனிவரும் காலத்துல இயற்கை சீற்றம் மற்றும் பேரழிவுகள்ல இருந்து மக்களை காப்பாற்ற 31 அடிக்கு மகாகால பைரவரை நிறுவுவதற்கான வேலைகள் நடைபெறுவதா சொன்ன பரமானந்த சுவாமிகள் 2023ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் தேய்பிறை ஜென்மாஷ்டமியில அந்த நிகழ்வு நடக்க இருக்கிறதா சொன்னாரு. இது சூட்சமத்தால தனக்கு உரைக்கப்பட்ட வாக்குன்னு பரமானந்த சுவாமிகள் தெரிவிச்சாரு. மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம்.